ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி காணும் பொங்கலை என்னால் மறக்கவே முடியாது. ஒரு 6th படிக்கிறப்ப நான் ஹாஸ்டலில் படிக்கிறதுனால லீவ் விடுவாங்க. அந்த டைம் வந்து பொங்கல் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே காணும் பொங்கல் முடிஞ்சிச்சு. திங்கக்கிழமை காலையில் ஸ்கூல் போனோம். நம்ம கிராமத்தில் இருக்கிறதுனால செங்கல்பட்டில் தான் ஹாஸ்டல் இருந்ததுனால சண்டே ஈவினிங்கே கூட்டின்னு போய் விட்டுருவாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு தாம்பரம் சிசி சர்ச்சு எதிர்க்க தான் வந்து ஸ்டாப்பு. செங்கல்பட்டு பஸ்லாம் அங்கே ஏறணும். நம்ம வந்து கண்டிகையிலேருந்து தாம்பரம் வரைக்கும் போயிட்டோம். செம்ம ரஷ்ஷு. அன்னைக்கு பார்த்து செக்கிங் வந்துட்டாங்க. எங்கள் அம்மா டிக்கெட் எடுத்துகிட்டு என்னுடைய பேக்கில் வந்து அடியில் போட்டாங்க, பத்திரமா இருக்கணுன்ட்டு. செக்கிங் வந்தாங்க, எல்லாருடைய டிக்கெட்டையும் செக் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் ரெண்டு பேரோட டிக்கெட்டை வந்து என் பேக் உள்ளே வச்சுட்டாங்க. இறங்குமா இறங்குமா சொல்லிவிட்டு அந்த செக்கிங் விடவே இல்லை. ஏன் அன்றைக்கி அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கினாருனே தெரில அவர். ரொம்ப நான் அழுவுறேன். எங்கள் அம்மா நடு ரோட்டில் எல்லாரும் வேடிக்கை பார்த்துன்னு போகிறாங்க. எங்கள் அம்மா வந்து ஹாஸ்டலுக்கு போகிறதுனால ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸு, ஜூஸு, அதுக்கப்புறம் அந்த வறுத்தரிசி முறுக்கு, அது எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுட்டு அதுக்கப்புறம் அடியிலேருந்தது டிக்கெட் எடுத்து காட்டினது தான் அவர் எங்களை விட்டார். அதை வந்து ஒவ்வொரு காணும் பொங்கலுக்கும் நான் மறக்காமல் அந்த சம்பவத்தையே ஞாபகம் வச்சுருக்காம இந்த வாட்டி பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.